இன்றைய தினம் 26/11 தேதி பாரத பிரதமர் நேரு அவர்கள் ஆட்சியிலே இருக்கின்ற பிரதமராக இருக்கின்ற பொழுது அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தை பிரகடனப்படுத்தி வெளியிட்டுள்ளார். இந்த நேஷனல் கான்ஸ்டிடியூஷன் டே என்று இன்று நாடு முழுவதும் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சம்பந்தமாக சில செய்திகளை சொல்ல இருக்கின்றேன். இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற கட்சிகள் ஏராளமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி, இன்னும் மற்ற சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் இந்த கூட்டணியிலே கலந்து கொண்டு போட்டியிட வேண்டும், முதல்வராக வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்தினை மக்களுக்கு தேவாங்கர் சமூக நல இயக்கத்தின் தலைவராக இருந்து கொண்டு நானும் மக்களுக்கு சில செய்திகளை சொல்ல வேண்டிய கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் மக்களை திசை திருப்பி செல்ல வேண்டாம், திசை திருப்பி வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டுக்களை வாங்கி ஆட்சியிலே அமர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சில கட்சிகள் எல்லாம் நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கின்றன. இந்த செய்தியை மக்கள் தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு நல்ல கூட்டணியைத்தான் அங்கே அமர வேண்டும், அமரச் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியும், தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்ல முடியும் என்பதை நீங்கள் ஆணித்தரமாக நான் சொல்லிக் கொள்வேன். ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். காஞ்சிபுரத்திலே திரு விஜய் அவர்கள் சினிமா நடிகரும் இன்று அரசியலிலே கால் வைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு, பெரும் கூட்டத்தை போட்டு சில செய்திகளை சொல்லி இருக்கின்றார். அந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஏமாற்றமாகவே தெரிகிறது. ஏனென்றால் கூட்டம் பெரிதாக இருக்கிறது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் என்றால், அந்த கூட்டத்திலே அவர்கள் வாக்குறுதி கொடுக்கின்றார்கள். கார் கொடுக்கின்றேன், பைக்கு அப்படி என்றால் எல்லோருக்கும் வீடு வேண்டும் என்கின்றார், பைக்கு வேண்டும் என்கின்றார், கார் வேண்டும் என்கின்றார், பெண்களுக்கு ஸ்கூட்டர் வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவையெல்லாம் சொல்லுகின்ற விஜய் அவர்களுக்கு தருகிறேன் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் அவர் சொல்லவில்லையே. ஏன் நான் இதை கேட்கிறேன் என்றால், வேண்டும் என்று சொன்னவர் கொடுக்க மாட்டார். ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், 1967 அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி தருகிறேன் என்று சொன்னார், கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் ஒரு படி அரிசி தான் கொடுக்க முடிந்தது. அது அவருடைய காலத்திலே இருந்த நிதி நிலைமை. அதே போல நிதி நிலைமை இவர் தெரியாதவர், பொருளாதாரம் படிக்காதவர், பொருளாதாரத்தை பற்றி தெரியாத ஒருவர் விஜய் அவர்கள் இன்று வீடு வேண்டும், கார் வேண்டும், பைக் வேண்டும் என்று சொல்லிவிட்டு கொடுக்கிறேன் என்று சொல்லவில்லை. இதை நான் மீண்டும் ஏன் சொல்கிறேன் என்றால், பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வாக்கு கேட்பதற்கு முன்னால் பாராளுமன்றத்திற்கு வருவதற்கு முன்னால் மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? ஒவ்வொரு கணக்கிலும், வாக்காளர்களுடைய கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவர் கொடுக்கப்படவில்லை, இன்று வரைக்கும் தரவில்லை. அந்த பாணியை இவர் கையாண்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்திய பொருளாதாரத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நேரு ஆனாலும் சரி, இந்திரா காந்தி ஆனாலும் சரி, ஏனென்றால் அவருடைய தியாகம் வேறு, இவருக்கு தியாகமே இதுவரைக்கும் நாட்டுக்காகவோ தமிழ்நாட்டுக்காகவோ மக்களுக்காக இதுவரைக்கும் எதுவும் செய்யவில்லை. இந்திரா காந்தி அவர்கள் என்ன செய்தார்? தேசிய உடைமையாக்கினார். பிரதமராக இருக்கின்ற பொழுது மன்னர் மானியத்தை ஒழித்தார், வங்கிகளை தேசியமயமாக்கினார், பெரிய நிறுவனங்களை எல்லாம் தேசியமயமாக்கி அவர் பேரும் புகழும் எடுத்தார். அதே போல ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன செய்தார்? கம்ப்யூட்டர் கொண்டு வந்தார், கைபேசி கொண்டு வந்தார், ஐடி படிப்பதற்காக மக்களுக்கு எல்லாமே கொடுத்தார். ஆகவே இன்றைய இளைஞர்களும் மாணவர்களும் படித்து வெளிநாடுகளிலே வேலை செய்து இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுத்திருக்கிறார்களே, அந்த அந்நிய செலாவணி ஈட்டுக் கொடுத்ததற்கு ஒரே காரணம் ராஜீவ்காந்தி என்று இந்த நாட்டு மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். ஆகவே அதை போல இவர்கிட்டே விஜய் அவர்கிட்ட எந்த திட்டமும் இல்லாமல் நான் அதை தருவேன் இது தருவேன் என்று பொய் வாக்குறுதிகள் கொடுப்பதற்காக வேண்டும் என்று சொல்லி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்களவா? விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். மக்களாக எல்லா மக்களும் இதை விழிப்புணர்ந்து பார்த்து வருகின்ற தேர்தலிலே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு சிறந்த அரசாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல தோழர்களே, நீங்கள் தமிழக அரசு தாட்கோ மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு, அரிஜன மக்களுக்கு, SC ST மக்களுக்கு தாட்கோ மூலியமாக வீடுகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. வீட்டு வசதி வாரியத்தின் மூலியமாக வீடுகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் அவர் புறம் தள்ளிவிட்டு வீடு வேண்டும் என்று சொல்கிறார்கள். வீடு இல்லாமலே இருக்கின்றார்கள். எத்தனை மக்கள் வீடு இலவசமாகவும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் தமிழக அரசின் மூலமாக இலவச வீடுகள் பெறுகின்ற ஏழை எளிய மக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறார்கள், வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்தபடி கோவையிலும் கூட 10 பேருக்கு இலவச வீடுகள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலியமாக நான் பெற்று தந்திருக்கின்றேன். இதை மக்கள் மறந்துவிட மாட்டார்கள், என்னோடு இருப்பவர்களும் மறந்துவிட மாட்டார்கள். ஆகவே இலவச வீடுகளும் பெறுகின்றார்கள், மாதம் மாதம் EMI கட்டுகின்ற வீடுகளும் பெறுகின்றார்கள். தாட்கோ மூலியமாக இலவச வீடுகள் SC ST மக்கள் பெறுவதையும் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே வீடுகள் கிடைக்கிறது. சைக்கிள் கொடுத்தார் கலைஞர் ஆட்சியிலே, டிவி கொடுத்தார். இவையெல்லாம் கொடுத்ததற்கு பொருளாதாரத்தை உயர்த்தி தான் அவர்கள் எல்லாம் கொடுத்தார்கள். தமிழக அரசிற்கு பொருளாதாரம் வருவதற்கு, வருவாய் வருவதற்கும் எந்த திட்டமும் சொல்லாத விஜய் அவர்கள் எப்படி இதையெல்லாம் வேண்டும் கிடைக்கும் என்று அவர் எண்ணுகிறார் என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மக்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள், செயல்படுங்கள். தமிழக அரசுக்கு நல்ல ஆட்சியை அமைக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியை விட நல்ல ஆட்சி வேண்டுமென்றால் ஸ்டாலினிடத்திலே சொல்லுங்கள், இன்றைய முதல்வரிடத்திலே சொல்லுங்கள், அவர் இன்னும் நல்ல ஆட்சியை நீங்கள் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஒரு நல்ல ஆட்சி அமையும் என்று நான் சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த கருத்தினை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.